அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சந்தோஷத்தோடவும் மகிழ்ச்சியோடவும் ஆரோக்கியத்தோடவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கான vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ருட்டீன் தான், டெய்லி ருட்டீன் தான். அதோடு சேர்ந்து ஒரு சின்ன மோட்டிவேஷன் ஸ்டோரியும் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல போகிறோம், மோட்டிவேஷன் கோட்ஸும் சொல்ல போகிறோம். அதில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரத்தை எப்படி நம்ம வசப்படுத்துறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்போவுமே எனக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குதுங்க, எவ்வளோதான் உழைச்சாலும் எனக்கான வெற்றி கிடைக்கவே மாட்டேங்குது, எனக்கு மட்டும் நேரமே சரியில்லை, நான் மட்டும் எது செஞ்சாலும் தோல்வியே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எனக்கு மட்டும் தோல்வி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரத்தை நம்ம ஒழுங்காக மேலாண்மை பண்ணி அந்த நேரத்தை ஒழுங்காக நம்ம பயன்படுத்தாதது தான் முக்கிய காரணமாக இருக்குது. அந்த நேரத்தை எப்படியெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வசப்படுத்தி நம்ம எப்படி அந்த நேர மேலாண்மையை ஒழுங்காக கையாளுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்சு வாசலெல்லாம் தெளித்து கோலம் போட்டாச்சு. கோலம்லாம் போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோலப்பொடி காலி ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி நான் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சேன் அப்படின்னா எனக்கு கரெக்டாக வந்து தெரியும். கவரோடு வச்சேன் அப்படின்னா அது வந்து சில டைமில் ஓட்டை விழுந்துருச்சுன்னா கீழெல்லாம் வீணாக போயிடுதுன்றதுனால இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேங்க. இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பாப்பாவுக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் கொஞ்சம் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் மார்க்கெட் போயிட்டு இன்றைக்கி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்ன ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீடியோக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. உங்கள் எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதில் பிரியா சிஸ்டர் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெயில் ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஆனால் வந்து அவங்களோட பேர் வந்து எனக்கு வந்து சொல்லலை. அந்த மெயில் ஐடியோட அந்த இது மட்டும்தான் எனக்கு தெரியும். முருகன் அப்படிங்கிற ஒரு மெயில் ஐடியிலேருந்து எப்போவுமே எனக்கு ரெகுலராக வந்து கமெண்ட் வரும். உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே நன்றி சிஸ்டர். என்னோடய வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி அந்த கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி. காலையிலே வீட்டு வேலை எல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு வந்து நாங்கள் வந்து மார்க்கெட் கிளம்பிட்டோம். ஒரு 4 செட்டு வந்து மேலே போட்டுக்கிற அந்த டாப்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாப் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒரு 500 அந்த ரேஞ்சு தான் இந்த டாப்பு. கலர் ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால இந்த கலர் எடுத்திருக்கேன். இதுவும் ரொம்ப ரீசனபிள் தாங்க, 400 ரூபா தான் இந்த டாப். இது போல் வந்து ஒரு 4 டாப் எடுத்து ஒரு 3 வந்து பார்த்திங்கன்னா மேலே போட்டுக்கிற ஓணி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பட்டியாலா மாடலில் ஃபேண்ட் எடுத்திருக்கேன். லெகின்ஸ் எல்லாம் வீட்லேயே இருக்குது, அதனால லெகின்ஸ் எதுவும் எடுக்கலை. ஒரு வழியாக எல்லா திங்ஸும் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ரொம்பவே லேட் ஆயிடுச்சு பாருங்கள், ஒரு 7:30 ஆயிடுச்சு. நான் ஈவினிங் டைம் கிளம்புனேன்னு நினைக்கிறேன். vlog எடுத்து ஒரு 1 வீக் மேலே ஆயிடுச்சு, அதனால தான் டைம் சரியாக தெரியல. வீட்டுக்கு வர்றதுக்கே ஒரு 7:30 போல் ஆயிடுச்சு. வந்த பிறகு வீட்டில் வந்து கொஞ்சம் சாதம் இருந்தது, அதையே ஃப்ரைட் ரைஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். இது மறுநாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பேக் வந்து காலேஜ் போட்டு போகிறதுக்கு ஒரு பேக் வந்து வாங்கியிருந்தேன். அதே மாதிரி அப்புக்குட்டியும் வந்து ஒரு பேக் வந்து கேட்டான். லாஸ்ட் இயர் வாங்கினது அப்படியே தான் இருக்குது. அது வாஷ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி யூஸ் பண்ணலான்றதுனால திரும்பவும் ஒரு பேக் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து 400 ரூபா தாங்க. இந்த ப்ளூ கலர் இருக்குது இல்லைங்களா, இதோட ரேட் வந்து 400 ரூபா தான். இன்னொரு ஒரு பேக் பார்த்தோம் இல்லைங்களா, அதோட ரேட் வந்து 650 அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இப்போல்லாம் யூனிஃபார்ம் வாங்குறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் அதுக்கு கொடுக்குற அந்த தைக்கூலி இருக்குது பாருங்கள், அதுதாங்க ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஃபேண்ட்டு ஷர்ட்டு வாங்குறதுக்கு என்னமோ 500 ரூபா தான் ஆச்சு. ஆனால் அதை தைக்கிற கூலியே வந்து பார்த்திங்கன்னா 750 ரூபா. ஸ்டிச்சிங் சார்ஜஸ் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2500 ரூபா கிட்ட 3 செட்டு ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கே ஆயிடுச்சு. ஃபேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா white shirt, white and ஒயிட்டும் வந்து சேர்த்து தைச்சோம். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே தான் ஆயிடுச்சு. இந்த லஞ்ச் பேக்கும் அந்த ப்ளூ கலர் பேக்கும் சேர்த்து வந்து 500 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன் நான். அது வந்து நான் பெரிய ஷாப்லலாம் போய் வாங்கலை, வெளியவே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் இல்லைங்களா, அந்த கடையில் வாங்கினது தான். அதனால் ரேட்டு வந்து ஓரளவுக்கு வந்து பார்கெயின் பண்ணி பேசி ஒரு 500 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். நல்லா தான் இருக்குது, ரொம்ப ஒர்த்து தான். ஷோரூம் உள்ளே போனோன்னா சொன்ன ரேட் அப்படியே கொடுத்துட்டு வரணும். வெளியே வாங்கினோம் அப்படின்னா ஓரளவுக்காச்சும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசி வாங்கலாம். ஆனால் இது எல்லாமே இந்தியா சில்க் ஹவுஸில் எடுத்துருந்தாங்க. இந்த டாப்ஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. அப்புக்குட்டிக்கு வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 ஷார்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி ஒரே ஒரு பனியன் மாதிரி ஒரு செட்டு வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஷார்ட்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. 270 ரூபா. ஆனால் வந்து நல்ல லைஃப் வருது. யூஸ் பண்ணியிருக்கோம், நல்லா வந்து வாஷும் பண்ணேன், நல்லாவே இருக்குது. கலர் ஃபேட் ஆகலை, சாஃப்டாகவும் இருக்குது கிளாத்து. நான் எப்போவுமே ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா பச்சையப்பாஸ் போடுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கடைக்கு போடுறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து பெரிய மால்லாம் வந்து நான் போகவே மாட்டேன். எப்போவுமே அதாவது ரொம்ப வருஷமாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து இந்தியா சில்க் ஹவுஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரியா டெக்ஸ்டைல்ஸ், இந்த மாதிரி வந்து சில கடையெல்லாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து இந்தியா சில்க் ஹவுஸில் நாங்கள் எப்போவுமே வந்து நான் ட்ரெஸ் எடுப்பேன். கிளாத் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இல்லைனாலும் லிமிட்டடாக இருந்தாலும் அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு பிடிக்கிற மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட விலையும் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. அதுதான் அங்கே விஷயமே. பெரிய கடைக்கு போனோம் அப்படின்னா நிறைய திங்ஸ் இருக்கும். அதை வாங்குறோமோ இல்லையோ, ஆனால் நேரம் மட்டும் நிறைய செலவாகும். அதனால் நான் எப்போவுமே பெரிய கடைக்கெல்லாம் போகிறதே கிடையாது, பெரிய மாலுக்கெல்லாம்.
இந்த காட்டன் துப்பட்டா எல்லாம் வந்து 180 ருபீஸ்ன்னு வாங்கினா ரொம்பவே லென்த்தியாக நல்லா இருக்குங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் என்னால் எதுவுமே சாதிக்க முடியல, எனக்கு நேரமே சரியில்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முயற்சியே பண்ணியிருக்க மாட்டாங்க, எனக்கு நேரமே சரியில்லைன்னிருவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது, எப்போ பாரு ஓயாமல் வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கு நேரமே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேரத்தை கரெக்டாக வந்து மேலாண்மை பண்ணுறது கிடையாது. அதாவது நேர மேலாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. நேரத்தை நம்ம கரெக்டாக வந்து திட்டமிட்டு செலவு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தை கரெக்டாக நம்ம பயன்படுத்தணும்னா நம்மளால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். அந்த மாதிரி நம்ம நேரத்தை எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம டைமை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா நேரத்தை வீணாக்கக்கூடாதுன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கான குறிக்கோள் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தை கொஞ்சம் நேரத்தை கூட நீங்கள் வந்து வீணாக்கவே மாட்டீங்க. அந்த குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அதுக்கான அந்த வழிமுறைகள், அதுக்கான தேவைகளை நோக்கி நம்ம வந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்போ குறிக்கோள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நேரத்தை நம்ம வீணாக்கவே மாட்டோம். குறிக்கோளே இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நேரம் விரயம் அதிகமாக தான் ஆகும். அதுக்கு உதாரணமாக ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லலாம். ஒரு வேடன் இருந்தானா, அவன் வந்து எப்போவுமே வந்து காட்டுக்கு போயிட்டு நிறைய வந்து அம்புகளெல்லாம் எய்கிறான். ஆனால் வந்து எந்த ஒரு இரையும் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் இன்னொரு ஒரு வேடன் அதே வந்து காட்டில் இருக்கான். அவன் போனான்னா ஒரே அம்பு விட்டான் அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கான இரை வந்து கிடச்சிருமா. அப்போ உடனே இந்த வேடன் வந்து கேட்டான், நான் வந்து எவ்வளோ வந்து அம்பு எய்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, உங்களுக்கு மட்டும் எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேடன் சொல்கிறாரு, நீ வந்து அந்த அம்பை விடுறப்ப எங்கே மிருகம் வருது, எந்த இடத்துல வந்து இறைக்கு இருக்கோ அந்த இடத்துல அடிக்காமல் நீ பாட்டுன்னு உன்னோட இஷ்டத்துக்கு எல்லா இடத்துக்கும் அம்பு வந்து எய்கிற. ஆனால் நான் வந்து குறி பார்த்து கரெக்டாக என்னால் வந்து அம்பு விடுறதுனால தான் எனக்கான இறை வந்து ஒரே அம்பில் வந்து கிடச்சிருது அப்படின்னு சொல்கிறேன்னா. அப்போ குறிக்கோள் இல்லாமல் நம்ம எந்த வேலை செஞ்சனாலும் நேரம் கண்டிப்பாக வீணாக தான் செய்யும். குறிக்கோளோடு நம்ம வேலையை வந்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட நேரம் வந்து வீணாகாதுங்க. அதுக்கப்புறம் நம்ம வேலையை எந்த வேலைக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கறது. இப்போ சில பேர் சமைப்பாங்க, ஆனால் வந்து காலையில் எழுந்திரிச்சி வீடு பெருக்கிட்டு பாத்திரம் கழுவிட்டு கிச்சனெல்லாம் தொடச்சிட்டு முடிச்சுட்டு அப்புறம் தான் சமைக்கவே ஆரம்பிப்பாங்க. ஆனால் நம்ம டைமுக்கு என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு சமைக்கணும். நம்ம கரெக்டாக சிங்கை மட்டும் சிங்கில் பாத்திரத்தை எல்லாம் கழுவி அதாவது எடுத்து போட்டுட்டு கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தை கழுவலாம் இல்லைங்களா. அதனால் முதல்ல எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த வேலைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏதோ வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நாள் பூரா வேலை செஞ்சுக்கிட்டே தாங்க இருப்போமே. நைட்டு வந்த பிறகு நான் வந்து நாளைக்கு வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு ஊற வச்சிட்ருக்கேன். புழுங்கலரிசி, பச்சரிசி, ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் எடுத்திருக்கேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா சாமை வந்து ஒரு கிளாஸ் வந்து ஊற வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஊறுச்சுன்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். நல்லா கழுவணும், ஏன்னா ரேஷன் அரிசி இல்லையா, அதனால நல்லா கழுவணும் அப்படின்னா தான் வந்து நல்லாயிருக்கும்.
அதுக்கு பிறகு முக்கியமான விஷயம், சம்பாதிக்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்கணுங்க. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்தே எப்படி சம்பாதிக்கலாம்? இப்போ நம்ம நிறைய நேரம் வீட்டு வேலையே செஞ்சிட்ருப்போம். ஆனால் எவ்வளோ தான் வீட்டு வேலை செஞ்சு வீடை சுத்தபத்தமாக வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களோட எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சால் கூட நமக்கு கிடைக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன வேலை செஞ்சுட்ட அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் பணத்துக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்குது, நம்மளோட உழைப்புக்கோ நம்மளோட மனசுக்கோ வேல்யூவே இல்லை அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க சொல்லி தான் தெரியும் நமக்கு. ஆனால் நாம் ஆத்மார்த்தமாக அன்போடு அந்த வேலையை செய்வோம், அதுக்கு வேல்யூவே இல்லைன்ற மாதிரி நம்மளோட உறவுகள் வந்து நம்மக்கிட்ட சொல்லிடுவாங்க. அதனால் எப்போவுமே நாம் வந்து சம்பாதிக்கிறதுக்காக ஒரு சில மணி நேரங்களை வந்து ஒதுக்கணும். நீங்கள் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம். அதாவது வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை வீட்லேயே நீங்கள் டெய்லரிங் பண்ணுறது, டியூஷன் எடுக்கிறது, அந்த மாதிரி நம்ம சம்பாத்தியத்துக்கான ஒரு நேரத்தையும் நம்ம வந்து ஒதுக்கணும். அதுக்காக நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு வந்து நம்மளால் முன்னேறி போக முடியும். நம்ம நேரத்தை விரயம் செய்யக்கூடாது. அடுத்து முக்கியமானது டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சில பேர்லாம் எப்போவுமே கையில் ஃபோன் வச்சுட்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை எடுத்து வாட்ஸ்அப் பார்க்குறது, நிமிஷத்துக்கு ஒரு முறை எடுத்து மெசேஜ் பார்க்குறது, அந்த மாதிரி பண்ணுறது. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு யூடியூப் சேனலை எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு அவங்க வீட்டில் என்ன சமைக்கிறாங்க, அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன ட்ரெஸ்ஸு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்ப்போம். ஆனால் அவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியூஸ்க்குமே அவங்களுக்கு உண்டான அந்த மணி வந்து வரதான் போகுதுங்க. அதனால நமக்கு என்ன பயன்? ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம அதிலேருந்து என்ன கற்றுக்குறோம், நமக்கு என்ன பயன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்குது. எதுக்காக பார்க்குறோம், ஏன் பார்க்குறோன்னே தெரியாமல் நானும் சில மணி நேரங்களில் வந்து அந்த மாதிரி பார்த்துட்ருப்பேன். இது வந்து நான் வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இந்த வைப்பர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து 50 ரூபான்னு வாங்கியிருந்தேன். அதே மாதிரி இந்த கரண்டி ரொம்ப லென்த்தியாக இருக்கிறது வாங்கினாங்க. ஏன்னா வந்து குழம்பெல்லாம் வந்து அந்த கிளறி கொடுக்குறப்ப ஷார்ட்டாக இருந்தது அப்படின்னா மேலே வந்து எண்ணெய்லாம் தரிக்குதுங்கிறதுனால ரொம்ப நீளமாக வாங்கினேன். அதோட ரேட் வந்து 70 ரூபா. இது வந்து 130 ரூபா தாளிப்பு கரண்டி. இந்த தாளிப்பு கரண்டி என்கிட்ட இல்லை, அதனால் நான் வாங்கியிருந்தேன். இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கியிருக்க மாட்டேன். ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை. ரொம்பவே வந்து மலிவாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு, அதனால் இதை வாங்கிட்டு வந்தேன். இந்த 4 விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாங்க. ஏன்னா நேரம் மட்டும் நம்மக்கிட்ட கடவுள் எல்லார்கிட்டையுமே பாரபட்சம் இல்லாமல் இந்த நேரம் நம்ம கையில் இருக்குது. அந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அது மூலயமா நம்ம கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நினச்ச விஷயத்தை அடைஞ்சு பெரிய அளவுக்கு நம்மளால் சாதிக்க முடியும். நைட் அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டு கொஞ்சம் வந்து இந்த நோட்டுக்கெல்லாம் அட்டை போட வேண்டியது இருந்தது. அதெல்லாம் ப்ரௌன் ஷீட்டெல்லாம் போட்டு வச்சுட்டேங்க. இந்த பர்ஸ் வந்து ட்ரெஸ் வாங்கினோம் இல்லையா, அந்த கடையில் கொடுத்தாங்க. ரொம்பவே காம்பேக்டாக நல்லா இருந்தது. இதுக்குள்ளே எல்லா திங்ஸும் வச்சுக்கலாம். ஏடிஎம் கார்டு எல்லாமே வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அதே மாதிரி பெரிய பர்ஸாக இருந்தால் அதுக்குள்ளே இருந்து காசு எடுக்கிறதுக்குள்ளே போரும் போரும்னு ஆயிரும். இந்த சின்னதாக இருந்தது அப்படின்னா நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும்.
ப்ரௌன் ஷீட்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை போயிட்டு ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன் கடையில் கொடுத்து. வரப்போவே முட்டை சேமியா வாங்கிட்டு வந்துட்டேங்க. அதையே சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு. நாளைக்கு திரும்பவும் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.